நாங்கள் அந்த இப்போ குணங்களை ஒன்றை நினைக்கையும் இப்ப நான் ஞான சுகமா இருக்கிறேன்னா சும்மா நான் ஞானமா ஞானமா இருக்கிறேன், அந்த ஞானத்தினுடைய ஒளிக்கதிர்கள் போகுதுன்னு நினைக்காம நான் எப்படி அந்த ஞான சுரூபம்னா பாபா சொன்ன ஞான பாயிண்ட்ஸுகளை எடுத்து அதை கடைஞ்சு அந்த ஒரு விழிப்புணர்வு வரைக்கும் எனக்கு ஒரு குஷி வரும் தானே. அப்ப அந்த குஷியில நான் இருக்கும் பொழுது அதுதான் வைப்ரேஷனா இந்த உடல்ல சுத்தி இருக்கிறதுல எல்லாம் பரவும். நான் இப்ப அன்பினுடைய கதிர் வருது வருது வருதுன்னு நினைச்சு அப்புறம் அந்த அன்பின்டா என்னென்ன அனுபவிக்காம போயிடுறோம். இப்ப அமைதியினுடைய ஒளிக்கதிர் வருது வருதுன்னு சொல்லி போட்டு அந்த அமைதிண்டா என்னென்ன அனுபவிக்காம போயிடுவோம். ஆனா அந்த அமைதிக்கு என்ன மாதிரி எல்லாம் இருந்தா அந்த அமைதி, அன்புண்டா என்ன மாதிரி எல்லாம் இருந்தா அன்புண்டு. அவ அன்றைக்கும் நாங்கள் எங்கேயோ ஒரு அவைத்த முரளியிலேயாகும் இப்படி செய்ய வழிகிட்டு படிச்சு கொண்டு வா சொன்னார். அந்த 7 குணங்களுடைய ஆழத்துக்குள்ள போங்கோ, அப்பதான் அதனுடைய விழிப்புணர்வுல போனா தான் அதனுடைய சொரூபமாக முடியும்னு சொல்லி. இப்ப இப்படி சும்மா ரை பண்ணி செய்யற நேரம் அந்த நேரமாவது கொஞ்சம் நல்லா இருக்கிற ஃபீலிங், அந்த செய்யற நேரத்திலேயாவது ஒரு நல்ல ஃபீலிங்ஸ் ஏற்படும். நாங்க இப்ப வேணா ஒரு சின்ன சத்திய கோமன்னு சொல்லி முடிப்போம். ஓம் சாந்தி. நான் இறை மாணவனாக என்னுடைய சிம்மாசனத்தில் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றேன். அன்பு கடலான சிவபாபா, கருணை கடலான சிவபாபா ஒவ்வொரு நாளும் எனக்காக அழகான கற்பித்தல்களை கொடுத்து கொண்டிருப்பதை நான் அனுபவம் செய்கின்றேன். நான் இறை மாணவன். சுயம் பகவானே என் மீது வைத்திருக்கின்ற அன்பின் பிரதிபலிப்பாக அனைத்து கர்ம தத்துவங்களுடைய விளைவுகளையும் இந்நேரத்தில் நான் செய்ய வேண்டிய முயற்சியையும் எனக்கு கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். நான் ஹத்த யோகி கிடையாது. நான் சத்திய யுகத்து இளவரசனாக போகின்ற அற்புதமான கல்வியை கற்றுக்கொண்டிருக்கின்றேன்.
ஒவ்வொரு கணமும் என்னில் இருக்கும் அக்கறையும் அன்பின் காரணமாக நான் இந்த கண்களால் பார்க்கும் அனைத்தும் இன்னும் சில வினாடிகளில் அழிந்து போகப் போகுது என்பதற்காகவே நான் அனைத்தையும் பார்க்கும் பொழுதும் அனைத்திலிருந்தும் விடுபட்டிருக்கின்ற அற்புதமான அந்த கற்பித்தல்களை எனக்காக கொடுத்து கொண்டிருக்கின்றார். நான் பார்க்கின்ற பொருட்கள், என்னை சுற்றி இருக்கின்ற உறவுகள் அனைத்துமே எந்த நொடியும் என்னை விட்டு பிரிந்து போகலாம். அதற்காகவே என்னுடைய அன்பு தந்தை இந்த அனைத்தையும் பார்க்கும் பொழுதும் எல்லையற்ற துறவரத்தை மேற்கொள்ளுமாறு அற்புதமான கற்பித்தல்களை எனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். நான் சந்நியாசி கிடையாது. ஆனால் இந்த துன்ப உலகிலிருந்து நான் இலகுவாக விடுபடுவதற்காக சுய பகவான் கொடுக்கக்கூடிய அற்புதமான அந்த ஞானத்தினுடைய ஆழத்தை எனக்குள் கிரகித்துக் கொள்கின்றேன். அனைத்தையும் பார்க்கும் பொழுதும் நான் மீண்டும் மீண்டும் என் மனதுக்குள் சொல்லிக் கொள்கின்றேன், சிவபாபா என்னில் இருக்கும் அன்பு காரணமாக இந்த அனைத்தையும் பார்த்தும் பார்க்காமலும் கேட்டும் கேட்காமலும் அனைத்து உறவுகளிலிருந்தும் பற்றுக்களை அகற்றும்படி சொல்லிக் கொடுக்கின்றார் என்பதை நான் உணர்வுபூர்வமாக ஏற்றுக்கொள்கின்றேன். நல்ல ஆழமா இந்த விஷயத்தை என்னுடைய மனசுக்குள்ள மீண்டும் மீண்டும் புரிய வைக்கும். நான் ஓர் இறை மாணவன், நான் சன்னியாசி கிடையாது. இதன் காரணமாக என்னுடைய பழைய உலகத்திலிருந்து என்னுடைய புத்தியை இலகுவாக என்னால் அகற்ற முடிகின்றது. எனக்காக உருவாக்கப்படும் அந்த அற்புதமான உலகத்திற்குள் நான் பிரவேசிக்கின்றேன். நான் ஒரு ஒளி புள்ளியா பிரகாசிச்சு கொண்டிருக்கிறேன்.
வெறும் புள்ளியா என்னை உணர்றேன். இப்போ இந்த உடம்புல நான் இருந்தாலும் இந்த உடம்புல என்னுடைய இரு புருவங்கள் எங்கே இருக்கோ அந்த இடத்துலயே நான் இருக்கிறேன். என்னுடைய உடல் அப்படியே கரைஞ்சி போறதா உணர்வா. நான் இப்போ எந்த கதிரையில உட்கார்ந்து இருக்கிறேனோ அந்த கதிரையில அப்படியே உட்கார்ந்து இருக்கிறேன். என்னுடைய உடல் அப்படியே கரைஞ்சி போகுது. என்னுடைய நெற்றி புருவ மத்தி எந்த இடத்துல இருந்ததோ அந்த இடத்துல நான் ஒரு காற்றில மிதக்கிற ஒரு நட்சத்திரமா பிரகாசிக்கிறேன். அதாவது என்னுடைய உடல் கரைஞ்சி வெறும் ஒளி புள்ளியா பிரகாசிச்சு கொண்டிருக்கிறேன். நான் இருக்கிற அந்த கதிரையில இருந்த மாதிரி என்னுடைய உடல் கரைஞ்சி போகுது. அதே அளவு அந்த உயரத்துல நான் அப்படியே பிரகாசிக்கிற ஒரு ஒளி புள்ளியா என்னை ஃபீல் பண்றேன். அடுத்த நொடியே நான் சத்தியத்தினுடைய அந்த ஆடையை அணிஞ்சு கொள்றேன். முழுக்க முழுக்க அந்த ஆடையினுடைய உணர்வை ஏற்படுத்த முயற்சி செய்வோம். நான் முதல் போட்டிருந்த என்னுடைய கலியுகத்திலோ சங்கமத்தினுடைய ஆடை ஒரு துளி கூட எனக்கு நினைவுல வரக்கூடாது. நான் இப்ப சத்தியுக ஆடைக்குள்ள பிரவேசிச்சிருக்கிறேன். அங்கேயும் நான் ஒளிப்புள்ளியா தான் என்னை உணர்றேன். இப்ப அந்த ஆடையை பார்க்கிறேன். எப்படி ஒரு புதுசா ஒரு ஆடை போட்டால் அதை ரசிச்சு பார்ப்போம், அது எவ்வளவு ஃபிட்டா இருக்கு, எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி நான் அந்த சத்தியத்தினுடைய ஆடையை நான் ரசிச்சு பார்க்கிறேன். என்னுடைய கண்கள், என்னுடைய மூக்கு, என்னுடைய முகத்தினுடைய ஒவ்வொரு அழகையும் நான் ரசிக்கிறேன். நான் ஒரு ஒளிப்புள்ளியா இருந்து அந்த சத்தியத்தினுடைய ஆடையை அற்புதமா ரசிச்சு பார்க்கிறேன். நான் குழந்தை ஆடைக்குள்ள பிரவேசிச்சிருக்கலாம், அல்லது இளவரசன் இளவரசி ஆடைக்குள்ள பிரவேசிச்சிருக்கலாம். எந்த ஆடையா இருந்தாலும் இப்ப நான் ஒளிப்புள்ளியா இருந்து நான் அணிஞ்சிருக்கிற அந்த ஆடையை ரசிச்சு பார்க்கிறேன். 5 தத்துவங்களாலான சதோபிரதான், 5 தத்துவங்களாலான அற்புதமான அந்த ஆடை, அதை ரசிக்கிறேன். என்னுடைய அந்த கூந்தல், முடியிலிருந்து வரக்கூடிய இயற்கை அழகு, இயற்கை நறுமணங்கள் எல்லாத்தையும் ஃபீல் பண்றேன். நான் ஒரு ஒளி புள்ளியா சத்தியுக ஆடைக்குள் இருந்து அதை ரசிக்கிறேன். இப்ப அந்த ஆடைக்கு அழகு சேர்க்கிற மாதிரி அங்க அணிஞ்சிருக்கிற அந்த ஆபரணங்களோட என்ன அனுபவம் செய்கிறேன். என்னுடைய சத்தியுக அந்த உடலுக்கு நான் போட்டிருக்கிற அந்த தங்கம் வைரங்களால பதிக்கப்பட்ட அந்த ஆடையோடு சேர்ந்து என்னை ரசிச்சு பார்க்கிறேன். இந்த ரசிக்கும் போதெல்லாம் நான் ஒரு புள்ளியா தான் தெரியணும். ஏன்னா நான் அந்த உடலை ரசிச்சு பார்க்கிறேன். என்னுடைய சத்திய உடலை நான் ரசிச்சு பார்க்கிறேன், உணர்றேன்.
நான் ஒரு சத்திய யுகத்து ஆத்மா. ஐந்து தத்துவங்களையும் நன்றி உணர்வோடு நினைச்சு பார்க்கிறேன். இப்ப என்னுடைய அந்த ஆடையில இருந்த மாதிரியே என்னுடைய அரண்மனைக்கு அருகில் இருக்கிற அந்த அற்புதமான நதிக்கரை, அதுல நான் உட்கார்ந்து இருக்கிறேன். அப்படி ஒளிப்புள்ளியா என்னுடைய அந்த ஆடைக்குள்ளே இருக்கிற அந்த ஃபீலிங்ஸோட உணரணும். என்னுடைய அரண்மனைக்கு அருகில் இருக்கிற அந்த நதிக்கரை ஓரத்துல நான் அமர்ந்திருக்கிறேன். என்னுடைய கைகளால தொட்டு அந்த நதியை உணர்ந்து பார்க்கிறேன். அந்த நதியை என்னுடைய கைகளால தொட்டு உணர்ந்து ரசிக்கிறேன். அதனுடைய சுவை, நறுமணங்கள் எல்லாத்தையும் ரசிச்சு உணர்றேன். ஐம்புலன் உறுப்புகளையும் பயன்படுத்தி அந்த ஐந்து தத்துவங்களையும் நான் ரசிச்சு ஃபீல் பண்ணி உணர்றேன். அந்த நதியோரத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான அந்த நீருடைய சுவை, நறுமணம், நீர் என்னுடைய உற்ற நண்பன், நான் ரசிக்கிறேன். எங்கள் இருவருக்கும் இடையில அழகான ஒரு பொண்டேஜ். நான் எவ்வளவு ஒரு நல்ல உணர்வோடு இருக்கிறேனோ அதே மாதிரி அந்த ஐந்து தத்துவங்களும் அவ்வளோ ஒரு அழகான சுகமான உணர்வை கொடுக்கறத நான் ஃபீல் பண்றேன். இப்படியே என்னுடைய மென்மை நிறைந்த அந்த பாதங்களால அந்த மென்மை நிறைந்த அந்த புத்தரைகளை நடந்து போறேன். அங்க இருக்கக்கூடிய அந்த அழகான மலர்கள், சுவை நிறைந்த அந்த கனிகள் நிறைந்த அந்த மரங்களை அவதானிக்கிறேன். ஐந்து தத்துவங்களையும் ஐந்து புலனுறுப்புகளையும் பயன்படுத்தி ரசிக்கிறேன். தொட்டு உணர்ந்து அதை ரசிக்கிறேன். ஐந்து தத்துவங்களும் என்னுடைய உற்ற நண்பர்கள். என்கிட்ட இருந்து அந்த வெளிப்பெறுகின்ற ஒவ்வொரு அதிர்வுகளுக்கு ஏற்ற மாதிரியும் அந்த ஐந்து தத்துவங்களும் என்னை சுகப்படுத்துறதுக்காண்டி அவ்வளவு அழகா இயங்குறதை நான் பார்க்கிறேன். அந்த தென்றல் காற்று, அந்த அழகான மலர்களுடைய கண்ணுக்கான குளிர்ச்சி, அவற்றுடைய நறுமணங்கள் எல்லாத்தையும் அனுபவிக்கிறேன். நான் ஒரு சத்தியுத்த ஆத்மா. நான் அற்புதமா அதை அனுபவிச்சு கொண்டிருக்கிறேன். ஐந்து தத்துவங்களுடைய இணைஞ்சு வாழ்றேன். என்னுடைய வைப்ரேஷனை பார்த்து அங்கே இருக்கக்கூடிய அந்த பறவைகள், மிருகங்கள் எல்லாமே என்னை தேடி ஓடி வருது. நானும் சுதந்திரமா இருக்கிறேன், அவையிலும் சுதந்திரமா இருக்கு. ஆனால் ஒவ்வொரு தரம் உங்களுடைய அன்பை பரிமாறிக்கொள்றோம். அவ்வளவு மகிழ்ச்சி, சந்தோஷம் மட்டுமே அந்த முகங்கள்ல, கண்கள்ல புலப்படுறது. அந்த பறவைகள், அந்த மிருகங்கள், நாங்கள் அப்படி வாழ்றோம். நான் சத்தியயுக்த ஆத்மா.
ஒருவருக்கொருவர் அந்த அழகான வைப்ரேஷனை ஃபீல் பண்ணி கொண்டிருக்கிறோம். அற்புதமான அந்த வாழ்க்கை. நான் ஐந்து தத்துவங்களோடையும் இணைந்து என்னுடைய ஐம்புலன் உறுப்புகளையும் அந்த ஐந்து தத்துவங்களையும் ரசிக்கிறேன். அந்த மிருகங்கள், பறவைகள் எல்லாமே சுதந்திரமா இருக்குது. ஆனா ஒன்றோடு ஒன்று இணைஞ்சிருக்கிறோம். நான் சத்திய யுகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஓம்.